உடனே பிச்சை எடுக்க வைக்க போகுது.
யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லம்மா. அவங்க மேல எந்த தப்பும் இல்ல. உங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் இருந்தா அதை மறந்துடுங்க.
எனக்கு என்ன எபிசோடில் ராகினி சொத்தெல்லாமே அர்ஜுன் பேரில் எழுதி வச்சிருவாங்க. அர்ஜுன் வந்து ரொம்ப தெனாவட்டம் வந்து அந்த தமிழ் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதிட்ட உங்கள் குழந்தை பிறந்த நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், பிறந்த உடனே நீங்கள் பிச்சை எடுக்க போறீங்கன்னு உடனே சரஸ்வதிக்கு பயங்கரமாக கோவம் வந்து நல்லா பலார் பலார்னு சொல்லி அரைஞ்சிடறாரு. உன்கிட்ட நான் சவால் வர்றேன், இன்னும் 2 நாளில் வந்து உன் சொத்தை எல்லாத்தையும் நான் அத்தை பேரில் எழுதி வாங்குறேன். ஏன்னா ரெண்டு சொத்தை எழுதி வாங்கி 2 வருஷம் முடிய போகுது, அதே நாளில் நான் உங்கள்கிட்ட இருந்து பிடுங்குறேன்னு சொல்லி சவால் விட்டுருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனோட அம்மாவை அவங்க அக்கா கோயிலுக்கு போயிருப்பாங்க. அங்கே ஒரு ஆள் வந்து திடீர்னு வந்து பேசிகிட்டு இருப்பாரு. அப்போ அவங்கள்ட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. கோதையம்மா குடும்பம் உங்களை ஏமாத்தலாமா, அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்க தேடிருக்காங்க, நீங்கள் தான் கிடைக்கல, அந்த டைமில் வந்து பணம் கிடைக்காம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பழைய கதை எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சிடறாங்க. அப்போ நம்ம மேலே தான் தப்பு, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜெயந்தி அவங்க அம்மாவை புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை கோதைக்கிட்டே சொல்கிறாங்க, நாங்கள் எவ்வளோ டைம் முயற்சி பண்ணோம், நீங்கள் தான் கேட்கல அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அர்ஜுன்ட்டே இது உண்மையை சொன்ன உடனே இதுக்கு மேலே என்னால் எதுக்கும் நம்ப முடியாது, நான் அவங்க நடுத்தரு கொண்டு வந்து நிற்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அர்ஜுனோட அம்மா எவ்வளோ எடுத்து சொல்லி வந்து அர்ஜுன் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. அர்ஜுன் கலிவர்தனுக்கு பணம் அனுப்புனது வந்து அவரோட டாக்குமெண்ட்டில் பதிவே இருக்கும். இதை காட்டி தமிழ் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. அர்ஜுனோட அம்மா எல்லா உண்மையும் தெரிஞ்சு தின்னுட்டாங்க. நான் அர்ஜுன் திருந்த மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் நடக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சீரியல் அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கோங்க.